எல்லோருக்கும் வணக்கம் சொந்தங்களே. நம்ம கோதுமை மாவு அதுக்கப்புறம் தேங்காய் வச்சு அருமையான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் உப்பு. நீங்கள் வந்து தண்ணி இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கோதுமை மாவு சப்பாத்தி அளவுக்கு பிசையாமல் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு தேங்காவை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, நெய் ஊற்றிட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்துட்டு தேங்காவை வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வதங்கினதுக்கப்புறம் அதிலே வந்து எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி லைட்டாக பிரிஞ்ச மாதிரி வரும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை மாவு, அதை வந்துட்டு நம்ம வாழை இலையில் ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். வாழை இலை வந்துட்டு தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அது வந்துட்டு நம்ம கையில் ஒட்டாது, மாவு கையில் ஒட்டாது. அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் எடுத்து வச்சுருக்கிறத ஒரு பக்கம் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா அதை வந்துட்டு அப்படியே மடித்து தான் நம்ம ஃபோல்டு பண்ணி தான் வேக வைக்க போகிறோம். அதனால நம்ம வந்துட்டு ஒரு பக்கம் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி மூளை எல்லா பக்கமுமே வந்து அமுத்தி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தேவையான அளவு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இட்லி சட்டியில் அவிய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சுவையான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிரும். இதை குழந்தைங்களுக்கு மஸ்ட்டு செஞ்சு கொடுங்க. உண்மையாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையாகவே உடம்புக்கும் நல்லது. கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெளியில் 10 நிமிஷம் கழித்து எடுத்து ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எடுங்கோ. நான் வந்துட்டு உடனே தொட்டதுனால ரொம்ப சூடாயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வாழை இலையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.